இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் வாழ்வில் வெற்றி கடாட்சம் பெற எளிய வரைங்க. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு உண்டான சூட்சமம் ஒரே ஒரு மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிற ஒரே ஒரு காலகட்டம் நாற்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பது வயது காலகட்டம். சூட்சமாக அங்கே இருக்குது. நட்சத்திர பொருத்த பார்த்தாலும் மற்ற பொருத்தங்கள் பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இத்தனை சுபகிரகம் இருக்குது. அப்போ கூட்டுன்னு ஒன்று வரும். பாட்டவர்கள் பத்தாம் வீட்டில் குரு பார்வை வந்தால் வேலை கிடைக்கும். போ நாளில் இருக்கிற குரு படித்த மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. அடுத்து டெவலப்மெண்ட் போகிறாங்க. ஆசிரியர் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கு. பத்தில் குரு இருக்கும் பொழுது இல்லை பத்து. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் வாழ்வில் வெற்றி கடாட்சம் பெற எளிய வரைங்க. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு உண்டான சூட்சுமத்தை பார்ப்போம். முத முதல்ல இப்போ மாகாள அமாவாசைன்னு ஒன்று வருது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் நிவர்த்தி ஸ்தானத்தில் மாகாள அமாவாசை வருது. அதை பற்றியும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் புத ஆதித்ய யோகம். இப்போ ஜென்மசனி இருக்கா இல்லையா, அதோட தாக்கம் எப்படி குறையுதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசிக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே லைஃப்பில் பார்த்துருப்பாங்க. பட் பாசிட்டிவாக அதிகமாக எடுத்துக்க ஆசைப்படுறது சொல்லும்போது சொல்லுவாங்க, நான் பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும், நெகட்டிவ் வேண்டாம். ஒருத்தர் பேசும்பொழுது இந்த ராசிக்கு தெரிஞ்சிருங்க, இது இவங்க சொல்கிறது உண்மை பொய். உள் உணர்வு மிக்க ராசி இந்த ராசி. ராசி எப்பவுமே பார்த்திங்கன்னா கொடுக்க தெரிந்த, எந்த விஷயத்தில் கொடுக்கணும் எந்த விஷயத்தில் வாங்கணுங்கிற அந்தளவுக்கு நாலேஜபிள் ராசி. இன்றைக்கி சூழ்நிலை, அதாவது ஜென்மசனியாக இருக்குது, எல்லாமே ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த ராசி ஈஸியாக தாழ்வாக இடம் போட்டக்கூடாது. ஃபீனிக்ஸ் பறவையும் மீ மீனராசியும் ஒன்று. எவ்வளோ கீழே வந்தாலும் மீண்டு வருவாங்க, மீண்டு மீண்டு வந்துடுவாங்க. இந்த ராசிக்கு ஒரே ஒரு மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிற ஒரே ஒரு காலகட்டம் நாற்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பது வயது காலகட்டத்தில் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி இந்த ஏஜில் ஒரு சின்ன சர்க்கிள் வரும். அந்த சர்க்கிளை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி மேலே வந்துட்டால் மீண்டும் அசுர வளர்ச்சி தான். ரைட், இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இந்த மாகாள அமாவாசை, இதை பற்றி பேசுவோம். மாகாள அமாவாசை கொடுத்து புண்ணிய பெற வாய்ப்புள்ள ராசியில் அதிகமாக உங்களுக்கு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் ரெண்டுமே நாலு ஐந்துக்குரியவர், ஐந்து ஆறுக்குரியவர்கள் ஏழாம் இடத்தில் நிற்கும் போது காலகட்டத்தில் திதி கொடுத்தல் உண்மையாகவே நல்லா நல்லா அமையுங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுத்து, அதாவது என்னென்னா ஆடி மாதத்தில் இருந்து மேல்லோகத்திலிருந்து கீழ்லோகத்துக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நிற்பாங்களாமா வீட்டு முன் முன்னோர்கள். அவங்களுக்கு திதி கொடுத்து, அதாவது எள்ளு தண்ணி, அது அவங்களுக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்ச வகையில் வீட்டில் கூட முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணி ஃபோட்டோஸ் வச்சு தீபம் போட்டு, கோலம் போட வேண்டாம், கோலம் போடுறதா படத்துக்கு முன்னாடி போட்டுக்கலாம். அவங்களுக்கு அந்த உங்களுக்கு தெரிஞ்ச அளவான படங்கள், அவனுக்கு பிடித்த அவர்களுக்கு பிடித்த உணவுகள் வைத்து மனதார வேண்டி வணங்கிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் உண்டு. குலதெய்வ ஆசீர்வாதமும் முன்னோர் ஆசீர்வாதம் நிச்சயமாக தேவை. மாதா பிதா குரு தெய்வம், இந்த குருங்கிறத முன்னோர்களாக எடுக்கலாம். அவங்க வழிபடியே தானே மூதாதையர்களை குருவும் சொல்லும். சூரியனும் குருவெல்லாம் மூதாதையர்களை குறி குறிக்கிறது. அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும்போது நிச்சயமாக சகல தோஷங்கள் விலகி சகல சௌபாகியங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது திலகோமம் கொடுப்பாங்க. ஒரு சில ஜாதகத்தில் சோழி பிரசனத்தில் போடும்போதே தெரிஞ்சிருங்க. இந்த ஜாதகம் பார்க்கும்போது என்னங்க திலகோமம் இருக்குது, திலகோமம் பண்ணுங்கள், குறிப்பாக ஏன் அப்படின்னா சொல்லுவோம். மாகாள அமாவாசையில் இன்னொரு சிறப்புனா மற்ற தெரிந்து தெரியாமல் இருக்க தோஷத்தை விளக்கக்கூடிய அம்சம் உண்டு. பிரம்மகத்தி தோஷமாக இருக்கலாம், மாத்ரு தோஷம், பித்ரு தோஷம். நம்ம ஃபஸ்ட்டு நெகட்டிவ் விளக்கிட்டாலே பாசிட்டிவ் சேர்ந்துடும் இல்லையா? இதை பாருங்கள். இதுக்கு கர்ண மகாராஜா வச்ச ஒரு புராண கதையே உண்டு. கர்ணன் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம எல்லா நல்ல விதமும் செஞ்சார், எல்லா பட் சொர்க்கத்துக்கு செல்லும் பொழுது அவருக்கு உணவுக்கு பதிலாக நகைகள் படைக்கப்பட்டன. கேட்க அவர் கேள்வி கேட்கும்போது நீ எல்லாமே அள்ளி அள்ளி கொடுத்தாய், திதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் திதி வந்து கொடுத்த அமாவாசை தான் மாகாள அமாவாசை. இவ்வளோ சிறப்பு. வெளியெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவு போங்க, இல்லை வீட்டிலே வைத்து கொடுங்க. ரைட். அடுத்து புத ஆதித்ய யோகம் நடக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெறும்போது நிவர்த்தி ஸ்தானங்க. இப்போ சொல்லுவாங்க, சார் உங்கள் ராசிக்கு சனியும் வக்ரம் பெற்றிருக்கு, ஜென்ம சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். ஆறாம் அதிபதி ஏழில் வரும்போது முதல் வேலை கிடைக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உண்டு, வேலையில் வளர்ச்சி உண்டு. அப்போ ப்ரொமோஷன் ட்ரை பண்ணலாமா? நிச்சயமாக உண்டு. சம்பள உயர்வு உண்டு. ஒரு சிலர்லாம் மாறலான்னு ட்ரை பண்ணுறேன், நிச்சயமாக மாறக்கூடிய மாற்றங்கள் உண்டு. வேறு பக்கம் மாறினா கிடைக்குமா? ட்ரை பண்ணலாமா? புதுசாக முயற்சி பண்ணலாமா? சம்பளத்தை கொஞ்சம் கேட்டு பார்க்கலாமா? அப் நிச்சயமாக கேளுங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க தவிர வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உணர்ந்துருப்பாங்க. அதாவது தன்மையாக கேட்கணும். அந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று தான். ராசி பொறுமையாக தன்மையாக கேட்டால் நிச்சயமாக வேலை செய்கிற இடத்துல அதிகமாக உண்டு. இப்போ குடும்பத்தோடு சேர்கிற அம்சம் உண்டுங்க. பிரிந்தவர்கள் நிறைய பேர் ஒன்று சேருவாங்க. குழந்தைகள் ஒரு பக்கம், மனைவி கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம். வேலைக்காக அடிக்கடி ஷட்டில் அடிச்சிட்டு இருக்கிறவங்க பல பேர். நிறைய பேர்த்த பார்க்கும்போது, சார் நான் அப்ராடில் இருக்கேன், ஃபேமிலி இங்கே இருக்குது, குழந்தை வேறு ஹாஸ்டல் இருக்குது, என்ன சார் வாழ்க்கை இப்படிங்கிறத பல பேர். கணவன் மனைவி ஒன்றா இருக்கும், பேச நேரம் இல்லை. இதுதான் ஒன்றா தாங்க இருக்கும். ஏன்னா எங்கெங்கே பேச முடியுது, வராரு போகிறாரு. இந்த மீனராசிக்காரோட மனைவியோட கமெண்ட் என்னவாக இருக்குன்னா, இவர் நம்ம ஹாஸ்டலுக்கு வர மாதிரி வராரு, சாப்பிட்றாரு, எந்திரிச்சு போகிறாரு, இப்படி இருக்குதே. இது ஒரு சில ஃபேமிலியில் போயிட்டுருக்கு. ஏன்னா குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிற காலகட்டம் வந்தாச்சு. ஒரு இன்ப சுற்றுலா, வெளியே கோயில் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள், ஒரு பரிகாரங்கள் இப்போ தான் கொடுத்துருப்பீங்க, இல்லை கொடுக்க போகிறீங்க. இப்போ தொலைதூரமாக சென்று வர குழந்தைகளோடு ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் இருக்குது. ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகம் சூரியன் இருக்கும்போது எதிர்பார்த்த வரன் அமையும்.
இன்னும் ஓவராக எதிர்பார்க்கக்கூடாது. திருமணம் உண்டா? நிச்சயமாக திருமணம் உண்டு. ஏழரை சனிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது என்ன தோஷங்கள், என்ன பரிகாரம் பண்ணால் செட் ஆகும்? அனைவருக்கும் திருமணம் அப்படின்னு தான் நான் பொதுவாகவே சொல்லுவேன். அனைவருக்கும் திருமண அமைப்பு உண்டுங்க. அவங்க ஒத்துக்கிட்டான். நான் ஒரு தோஷம், அவ்வளோ தோஷம் இருக்கிற ஜாதகத்தை கூட சொல்லேன், சரியாக கல்யாண நாளை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஜெயிச்சிடும். நிறைய ஜாதகம் நல்லா இருந்து அவங்க ஜாதகம் அவங்க மேரேஜ் லைஃப் ஆவரேஜாக இருக்குன்னா அது திருமண நாள் தான். திருமண நாள் ஒன்று தான். இப்போ பார்க்க குழந்தை பிறந்தால் அது ஜாதகம் பிறந்த நேரத்தை வச்சோம். கழுத்தில் தாலி ஏறும் காலகட்டத்தை ஜாதகமாக போட்டு பா அதிலிருந்து பல அதிலே சொல்லிட்டு வரலாம். ஓ, இந்த திருமணத்துக்கு அப்புறம் ஒற்றுமையாக இருந்தாங்க, சண்டை வந்தது, சொத்து வாங்கினீங்கன்னு சொல்லிகிட்டே வரலாம். அப்போ நிறைய நாங்களாம் கேட்போம், பிரச்சனை வரும்போது இந்த மேரேஜ் டேட்டு கொடுங்க, மேரேஜ் டைமிங் சொல்லுங்கள், விஷயம் சூட்சமாக அங்கே இருக்குது. நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் மற்ற பொருத்தங்கள் பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இத்தனை சுபகிரகம் இருக்குது. அப்போ கூட்டுன்னு ஒன்று வரும். பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், பிரிந்த பார்ட்னர்கள் சேரலாம், தொலைதூர இதிலிருந்து ஆர்டர்கள் வருகிற அம்சம் உண்டு. பணம் சம்பந்தப்பட்டது, வாக்குப்பளிதம் உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும் காலகட்டத்தை பார்க்கணும், பணம் அள்ளி கொண்டு வரும். இப்போ தான் தோடும், ஒரு லாட்ரி வாங்கலாமா, அது வாங்கலாமா, பட் அது மாதிரி பிஸ்னஸில் கன்சல்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தந்தை மகன் உறவு வலுப்படும். இப்போ தான் இப்போ தந்தை தந்தை வழி குடும்பத்தில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தது வலுப்பெறுகிற காலகட்டம். சுப பார்வையாக பரிபூர்ண சுபமாக குரு நாலாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கார். நாலாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டை பார்க்குறார். இப்போ மாணவர்கள் பத்தாம் வீட்டில் குரு பார்வை வந்தால் வேலை கிடைக்கும். போ நாளில் இருக்கிற குரு படித்த மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கு. அடுத்து டெவலப்மெண்ட் போகிறாங்க. ஆசிரியர் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கு. பத்தில் குரு இருக்கும் பொழுது, இல்லை பத்தில் குரு பார்க்கும் பொழுது ஏதோ பதவி சம்மந்தப்பட்ட மாறுதல். பத்தில் குரு பதவி நாசம் பாங்க, பத்து குரு பார்க்குது. அப்போ சுப பார்வையாக இருக்கும்போது தொழில் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி உண்டு. இந்த தொழிலில் அமோகமாக விருத்தி பண்ணலாம். இப்போ தான் சொல்லுவேன் சார், ஜென்ம சனியில் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் முதல்ல என்ன பண்ணீங்களோ அதை பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெரிய தொகையாக இருக்குன்னா ஜாதக ரீதியாக ஒரு அஸ்ட்ராலஜி ஒப்பீனியன் வாங்கிக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த ராசி இப்போ ரிஸ்க் எடுக்க ரெடி ஆயிடுச்சு. பார்ப்போம், என்ன தான் பார்த்துருவோம். ஏன் கொஞ்ச நாள் ஒதுங்கிறது, அது மனது ரீதியாக சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் டிப்ரெஷன் இருந்தாங்க, அதான் மீண்டு வருது. நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. தொழிலை விருத்தி பண்ணுங்கள், டெவலப் ஆயிடுவீங்க. இந்த டிசம்பருக்குள்ளேயே மிகப்பெரிய மாறுதல் ஏற்படக்கூடிய அம்சம் உண்டு. ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக பெரியோர்கள் குருமார்களோட ஆசீர்வாதங்கள் இந்த ராசிக்கு உண்டு என்பது மாற்றுக்கருத்தில். இப்போ பத்து பதினொன்று இருபது சனி உங்கள் ராசியில் இருக்குது. இப்போ சனியின் தாக்கம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பண்ணும்? புதாதித்யம் புதன் சனி நட்பு. இப்போ அதான் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் திருத்தம் பண்ணுறது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது மாற்றம் உண்டு.
இதிலே பார்த்திங்கன்னா சொந்த பந்தத்துக்கு ஒரு சில கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ பண்ணுறேன், இது பண்ணுறேன், அந்த கமிட்மெண்ட்டை நிறைவேற்றும் காலகட்டம். இப்போ பொருளாதார ரீதியாகவும் உண்டு, கமிட்மெண்ட் ரீதியாக உண்டு, பார்க்கலாம். குழந்தைகள், குழந்தைகளால் ஆதாயம் உண்டு, குலதெய்வத்தில் ஆதாயம் உண்டு, குலதெய்வ அனுகிரகம் பெறுகிற காலகட்டம் வந்தாச்சு. ராசிக்கு எப்பயுமே ஒன்றே ஒன்று, செக்லிப் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது எப்பவுமே கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. அப்போ இந்த செக்லிப் கொடுத்தேன், மாட்டிக்கிட்டேன். வேலையாட்கள், இவங்க கீழே வேலை செய்கிற ஆட்களை மானிட்ரு பண்ணி தான் ஆகணும். கணக்கு வழக்குகள் கேட்கணும். அது ஒரு இந்த ராசிக்கு பொதுவாக பெண் வேலையாட்கள் கொஞ்சம் சூட்டாகாத மாதிரி இருக்குங்க. அது ஒரு சிலர் தான் சொல்கிற பலன். பட் லக்ன ரீதியாக பார்க்கணும். ராசி லக்னம் ரெண்டுமே இதை வந்துட்டால் பெண் வேலையாட்கள் வேண்டாங்க, அது முக்கிய பொறுப்பு ஆண் வேலையாட்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ராசிக்கு நல்லபடியாக இருக்கிறது. வளர்ச்சி அடையும் சூழ்நிலை வந்தாச்சு. ஜெயிக்க பிறந்த ராசியில் இந்த ராசி ஒன்று. ஃபீனிக்ஸ் பிறவியாக மீண்டு வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.